ஓம் மகிஷத் வஜாயி வித்மிக சண்டகஸ்தாயம் தன்னோ வாராகி பிரஜோதயாத். Astroglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சனி பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற 6/3/2026 முதல் 23/1/2029 வரைக்குமே இது வாக்கியப்படி தான் திருநள்ளாறு கோயில்ல சனி பெயர்ச்சி விசேஷமா பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருப்போம். வாக்கியப்படி நடக்கக்கூடிய இந்த பயிற்சி, இந்த பயிற்சியால என்னென்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்ல போறேன். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி பலனை சொல்ல போறேன். கண்டிப்பாக நீங்க நல்லதா இருப்பீங்க. இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு இது நாள் வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு இப்போ வந்திருக்கிறார். அவர் பார்வையிடம் இடங்கள் 4, 7, 12 இந்த 3 இடத்தையும் பார்க்கிறார். அதனால என்னென்ன பலன்கள் தான் இப்போ விளக்கமா சொல்ல போறேன். கவனமா கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்து விட்டனால் இந்த படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு போட்டா போட்டி நிகழ்வு, போட்டி பந்தயங்களை கண்டிப்பாக பரிசு பாராட்டு வாங்குவாங்க. நல்லா படிப்பாங்க, படிப்பிலே நல்லா வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த மிதுனராசி உள்ள குழந்தைங்க, படித்த குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த 7 வயதுல இருந்து பள்ளி படிப்புல இருந்து கல்லூரி படிப்பு வரைக்கும் 18 வயது வரைக்குமே சொல்லுகிறேன், டபுள் டபுள் ப்ரொமோஷன் கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நல்லா படிப்பாங்க, அதீத அறிவு இருக்கும், நல்லா படிப்பாங்க, முன்னேற்றம் அடைவாங்க. இவங்களால பெற்றோர்கள்ல பெருமை கிடைக்கும், பரிசு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த 18 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு திருமண முயற்சி பலிதமாகும். திருமணம் கொஞ்சம் தள்ளி போகும், இருந்தாலும் முயற்சி பலிதமாகும். அந்த முயற்சியில பிக்ஸ் பண்ணி வச்சுப்பீங்க, இது நடக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த வயது உள்ளவங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் கிடைக்கும். செகண்ட் ஹேண்ட்ல வீடு வாங்கி போடுவீங்க, கட்டின வீடா இருக்கும், அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி குடி போவீங்க. வண்டி வாகனங்கள் அதுவும் செகண்ட் ஹேண்ட்ல அமையிறது ரொம்ப விசேஷம், நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ உள்ள சனியோட பார்வை பலனால அப்படி சொல்லிட்டு வரேன். புதுசாக கூட இருக்கலாம், புதுசாக வாங்கி யாராவது கொடுக்குறாருந்தா அப்படி வாங்கிக்கோங்க, அதுவும் செகண்ட் ஹேண்ட் தான். இது மாதிரிலாம் நீங்க வாங்கி மகிழலாம். ஆரோக்கியம் நல்லா சீரா நல்லா இருக்க போது, கல்வியில் வளர்ச்சி இருக்கும். தாய் வழி உறவுகளை பேணி பார்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். தாயாருடன் நல்ல கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுடைய அன்பு பாராட்ட வேண்டும், அவர்கள் உலகத்திலே அக்கறை கொள்ள வேண்டும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும் நீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கவங்க நல்லா இருக்கும். என்ன எப்படி சொல்றீங்க? அது என்னென்று விளக்கப் போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30 வயதுல இருந்து 60 வரை உள்ளவர்கள் நீங்கள் உண்மையா சத்தியமா நேர்மையா இருந்தா கண்டிப்பா உங்களுடைய கணவன் உறவு நல்லா இருக்கும். ஒருவருக்கு ஒரு அன்பு காட்ட வேண்டும், ஆதரவு காட்ட வேண்டும், உண்மையை பேச வேண்டும், இருவருக்கும் பரஸ்பர நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும், பல இடங்களுக்கு சென்று மகிழ்ந்து வர வேண்டும், தேவையானவற்றை கொடுத்து மகிழ வேண்டும். இப்படிலாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாம நீ என்ன பேசுற நானா கேட்கறதுன்னு சொல்லிட்டு வந்தாலோ, சந்தேகப்பட்டாலோ, ஒருவருக்கொருவர் வெறுப்பை காண்பித்தாலோ சனி பகவான் அதுக்குரிய தண்டனை கொடுத்து விடுவார். என்ன கொடுப்பாரு? கொஞ்சம் பிரிச்சு வைப்பார், அவ்வளவுதான். இப்ப நிறைய அப்படித்தானே நடந்துட்டு வருது. விவாகரத்து போற மாதிரி இருக்கும், ஆனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆயிடுவாங்க, பஞ்சாயத்து மூலியமா தீர்க்கப்படும், சிறு சிறு பிரிவுகள் வரும். அதுதான் அப்படி சொல்லியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த 60 வயதுக்கு மேல உள்ளவங்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்திருந்தால் அவர்களை பார்க்கும் பொழுது பயணங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் தேடி வரும். அது இல்லாமல் அவர்களுக்கும் உரிய சில பரிசுகள், பாராட்டுகள், அவர்களுடைய திறமைகள், வயதானவர்களுக்கு திறமை இருக்கும், அதை வெளிக்காட்டாம இருப்பாங்க. சில பேருக்கு லேட்டாக தான் பிக்கப் ஆகும். வயதான காலத்திலுமே படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க, சில திறமைகள் இருந்து அது மூலியமா பரிசு பாராட்டெல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இப்போ அவங்களுக்கு கிடைக்க போகுது. இது மாதிரிலாம் நடக்க போகுது. கடைசியா பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பேரும் கண்டிப்பாக அமையும். விரயங்கள் குறைஞ்சிரும், நஷ்டங்கள் குறைஞ்சிரும், சுப செலவாக மாற்றிக்கணும் நீங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். உங்க ராசாதிபதி புதன் தானே, அப்போ பெருமாளை புதன்கிழமையிலும் லக்ஷ்மியை வெள்ளிக்கிழமையிலும் வணங்கி வர வேண்டும். பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை செய்து வணங்கி வரலாம். தாயாருக்கு தாமரை மலர் சூட்டி மகிழலாம். நெல்லிக்கனி வைத்து நைவேத்தியம் செய்து மகிழலாம். அவருடைய அருட்கடாட்சத்தை பெறலாம். நிலைமை வரும், பணம் வரும், போகும், நிற்காது, தங்காது. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ தொடர் முயற்சியால அதை நீங்க பண்ணிட்டு வரணும். வீட்டில் லட்சுமி பூஜை செய்யலாம், ஆலயத்திலே நடக்கும் லட்சுமி பூஜையிலே கலந்து கொள்ளலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது ட்வின்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, இரட்டை குழந்தைகள், அதுல வசதியா இருக்கவங்க மட்டும்தான் இரட்டை குழந்தைகள் இல்லை, வசதி இல்லாதவங்களும் இரட்டை குழந்தை இருக்கும், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். அனாதை ஆசிரமம் போய் அங்க உள்ள குழந்தைகளுக்கு, தாய் தந்தையார் கைவிடப்பட்ட குழந்தைகள், அவங்களுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மத்திலே துணிமணி வாங்கி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. அதை வாங்கி கொடுக்கலாம், துணியாக வாங்கி கொடுக்கலாம், தைத்து கொடுக்கலாம். உங்களை ஆடை தானம் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதை நீங்கள் செய்து வருவீர்களானால் இது ஒரு முக்கியமான பரிகாரமாக சொல்லப்படுகிறது.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் பிறந்த திருநங்கைகள் இருப்பார்கள் இல்லையா, அவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ராசியை இரண்டாம் கட்டம் என்று சொல்லுவாங்க. இரண்டு வித குழப்பங்கள், இரண்டு வித குணம் கொண்டவர்கள் அப்படிதான் சொல்லப்படுகிறது. அப்ப இந்த மிதுன ராசியில் பிறந்த திருநங்கைகள் எப்படி இருப்பாங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறும், அவருடைய மனம் சந்தோஷம் அடையக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும். சில பேர் பிரிஞ்சிருக்கவங்க வந்து சேர்ந்துருவாங்க. இதெல்லாமே கூட அவங்களுக்கு கிடைக்கும். உறவுகள் பலப்படும். பெரும்பாலும் உறவுகள் அவங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அவங்க எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து சேர்ந்து அவங்களுக்கு உண்டான உதவியை செய்வாங்க. பக்கத்துல எல்லாம் கூட தூரம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாமே அந்த திருநங்கைகளுக்கு நடக்க போகுது. அதன் பிறகு பார்த்தீர்களானால் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் வரிசையிலே மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு முக்கியமான ஒரு நபர் மூலமாக உதவிகள் கிடைக்கும். அவர் ஒரு விஐபியா இருக்கலாம், ஒரு நன்கு அறியப்பட்ட மனிதராக இருக்கலாம், திறமை உள்ளவராக இருப்பால், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்து உடையவராக இருக்கலாம். அவர் மூலியமாக கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது மாதிரி எல்லாம் இந்த சனி பெயர்ச்சி காலத்திலே உங்களுக்கு சொல்லப்பட்டு வருகிறது. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலம் ஸ்டார் ரேட் அப்படின்னு சொல்லும்போது 2.75 அப்படின்ற ரேட்ல கிடைக்கிறது. அதன்படி நீங்கள் இந்த பலனை அனுபவிக்கப் போகிறீர்கள். பெரும்பாலும் முடிவில் நான் என்ன சொல்வது என்னென்றால், இந்த சனி பெயர்ச்சி காலத்திலே மிதுன ராசிக்காரர்கள் நல்ல வாய்ப்பு வரும்போதே அது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். போட்டி பந்தயங்களிலே ஈடுபட்டு வெற்றி காண வேண்டும். முன்னேற்றமான பாதையிலே செல்ல வேண்டும். முழு மனதுடன் எதையும் செய்து முடிக்க வேண்டும். யாரையும் நம்பாமல் இருந்திட வேண்டும். நல்லவர் யார் கெட்டவர் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணீங்கனாலே போதும், உங்களுக்கு ஈஸியா அந்த சனி பெயர்ச்சி காலத்தை கடந்து வந்துடுவீங்க. எல்லாமே நல்லபடியா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதன்படி நடந்தால் நல்ல பலன் கிடைத்து நல்ல மனுஷர்கள் என்று பேர் வாங்கி நற்பெயர் பெற போறீங்க. அப்ப நீங்க கண்டிப்பா நல்லதா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.